எங்களுக்கு ஓட்டு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. மாதா கோவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. எனக்கு ரெண்டு டெலிவரியுமே இங்கே மூணாரில் தான் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எப்படி நம்ம மாற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றியாச்சு. நட அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தேன்னா கோயிலில் பாட்டு போட்டாங்க. அது ஏதாவது டென்ஷனாக இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஹாய் மக்களே, ஈவினிங்காக ஒரு வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். இங்கே வந்து எலெக்ஷன் ஒர்க் வந்து ரொம்ப தீவிரமாக நடந்துட்டுருக்கு. எங்களுக்கு ஓட்டு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. எங்களுக்கு ஓட்டு வந்து இங்கே தாங்க. மாதா கோவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. சும்மா அப்படியே நடப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நடக்கேன். கொஞ்ச நேரத்துக்கு முந்தி வந்திருந்தானா இங்கே கொஞ்சம் கலகலன்னு இருக்கும். எனக்கு மேரேஜ் ஆகி வந்த உடனே ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே வந்து எல்லாமே இங்கே மாற்றியாச்சு, ப்ரூஃப் எல்லாமே. எனக்கு ரெண்டு டெலிவரியுமே இங்கே மூணாரில் தான் பார்த்தாங்க பார்த்தாங்க. அப்போது இது வந்து கேரளா கவர்மெண்ட்டா, அதனால் பிள்ளைங்க பர்த் சர்டிஃபிகேட்டு எல்லாமே இங்கே உள்ளதாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் எப்படி நம்ம மாற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றியாச்சு. அப்பத்துலேருந்து இங்கே தான் ஓட்டு போட்டுட்ருக்கோம். குளிர் இருக்குது, நடந்தால் கொஞ்சம் உடம்புக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நடக்கேன். ஒரு ஆள் இல்லை. முருகன் கோயில் அங்கே இருக்குது, மாதா கோயில் இங்கே இருக்குது. ரெண்டுமே நேருக்கு நேராக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். நிலா பாருங்க, ஏதோ ஒரே ஒரு நாய் மட்டும் பலமாக சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. மழை இல்லை அப்படின்னா காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வாக்கிங் வரலாம், பிரச்சனை இல்லை. இந்த மழைனால தான் நமக்கு இப்போ வாக்கிங் வர முடியல. இல்லைன்னா கட்டாயமாக வாக்கிங் வருவோம். நட அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தேன்னா கோயிலில் பாட்டு போட்டாங்க, அதனால இந்த பக்கமாக வந்துட்டேன். காலையிலையும் சரி சாயங்காலம் சரி ஏதாவது டென்ஷனாக இருந்துச்சுன்னு வைங்களேன், பையா நடக்க ஆரம்பிச்சிருவேன். நடந்தாலே கொஞ்சம் மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும், உடம்புக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக உடம்புக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படிங்கிறதுனால ரொம்ப அமைதியாக இருக்குங்க. அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இடம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அமைதியாக இருக்கிறதெல்லாம் பிடிக்காது, முன்னாடி பிடிக்காது, ஆனால் இப்போ எல்லாமே பழகிடுச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லா விஷயமுமே நிறைய விஷயங்களே எனக்கு பழகிருச்சு. இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது. எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
சரியான இருட்டு, ஒரு ஆள் கிடையாது. நான் நடந்து வரேன், ஒரே ஒரு வண்டி மட்டும் போகுது. டக்குன்னு இருட்டிருச்சு. நான் ஒருத்தி தான் இருக்கேன். வேகமாக ஓடிட வேண்டியதான். இவ்வளோ இருட்டுன்னு நான் நினச்சே பார்க்கல. வரும்போது வெளிச்சமாக இருந்துச்சு, டக்குன்னு இருட்டாயிருச்சு. வீட்டில் வேற சொல்லாம வந்துட்டேன்னா தேடுவாங்க. விறு விறுன்னு ஒரு ஓட்டத்தை பிடிச்சிட வேண்டியதான். மக்களே, இந்த வீடியோ பார்த்து யாரும் பயந்துடாதீங்க. இங்கே நைட் நேரம் இப்படி தான் இருக்கும். கட்டு கட்டு கட்டுன்னு நடந்தேன்னா பத்து நிமிஷம்தான் வீட்டுக்கு போயிடுவேன். இனி ஆளை காணுன்ட்டு என்னோட கணவர் தேடி வந்துட்டாரு. சொல்லாம வந்துட்டேன்னா ஆள் அப்படி கூடி சுற்றி இப்படி கூடி வந்திருக்கு. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே குட் நைட். Thank you.